Nilgiri மாவட்டத்தில் இன்று முதல் 4 முக்கிய சோதனைச் சாவடிகளில் மட்டும் இ-பாஸ் நடைமுறை கடைபிடிக்கப்படும் என மாவட்ட நிர்வாகம் அறிவித்துள்ளது. மாவட்ட எல்லையில் உள்ள சோதனைச் சாவடிகளில் நெட்வொர்க் கிடைக்காததால் இ-பாஸ் சோதனையின் போது தாமதம் ஏற்பட்டு போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. இந்த நிலையில் நீலகிரி மாவட்ட எல்லையில் உள்ள கல்லாறு, குஞ்சப்பனை, மசனக்குடி, மேல்கூடலூர் ஆகிய 4 முக்கிய சோதனைச் சாவடிகளில் மட்டுமே இ-பாஸ் நடைமுறை பின்பற்றப்படும் என மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தெரிவித்திருக்கிறார்.
10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் சமூக அறிவியல் வினாத்தாளில் ஒரு மதிப்பெண் பிரிவில் ஜோதிபா பூலே தொடர்பான 4வது கேள்வியை அட்டன் செய்திருந்தாலே மதிப்பெண் வழங்கப்படும் என்று அரசு தேர்வுகள் துறை தெரிவித்துள்ளது. 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு கடந்த மார்ச் 28 முதல் ஏப்ரல் 15 வரை நடைபெற்றது. இதில் சமூக அறிவியல் வினாத்தாளில் ஒரு மதிப்பெண் பிரிவில் ஜோதிபா பூலே தொடர்பாக 4வது கேள்வி கேட்கப்பட்டிருந்தது. கூற்று காரணம் என்ற அடிப்படையில் கேட்கப்பட்ட கேள்விக்கு வழங்கப்பட்ட இரு ஆப்ஷன்களும் முரணாக இருந்ததால் கருணை மதிப்பெண் வழங்க மாணவர்கள் ஆசிரியர்கள் கோரியிருந்தனர். விடைத்தாள் திருத்தும் பணி தொடங்கிய நிலையில் குறிப்பிட்ட கேள்வியை அட்டன் செய்திருந்தாலே மதிப்பெண் வழங்கப்படும் என்ற அறிவிப்பு வெளியாகியுள்ளது.
சாத்தான்குளம் அருகே அரசு உதவி பெறும் தனியார் நடுநிலைப் பள்ளியில் பயின்ற 2 மாணவிகள் தேசிய திறனாய்வு தேர்வில் வெற்றி பெற்றதால் அவர்களுக்கு பாராட்டு விழா நடத்தப்பட்டது. இந்த தேர்வில் வெற்றி பெற்றதால் மாணவிகள் கீர்த்திகா, விஜி ஆகியோருக்கு மாதம் 2000 ரூபாய் வங்கிக் கணக்கில் செலுத்தப்படும். இந்நிலையில் திறனாய்வு தேர்வில் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு தலைமை ஆசிரியர் சால்வை அணிவித்து கௌரவித்தார். மேலும் சக மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மாணவிகளுக்கு வாழ்த்து தெரிவித்தனர்.
புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி அருகில் உள்ள கொத்தமங்கலத்தில் செயல்பட்டு வரும் பெட்ரோல் பங்கில் நிறுத்தப்பட்டுள்ள வாகனங்களில் தொடர்ந்து பெட்ரோல் திருடப்படுவது அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காவல்துறையின் அறிவுறுத்தலால் இரவு 10 மணிக்கு பெட்ரோல் பங்க் மூடப்படுவதால் அந்த நேரத்தில் வாகனங்களில் பெட்ரோல் இல்லாமல் பங்கிற்கு வருபவர்கள் பெட்ரோல் பங்க் மூடியிருப்பதால் நிறுத்தப்பட்டுள்ள வாகனங்களில் இருந்து பெட்ரோல் திருடும் காட்சிகள் வெளியாகியுள்ளன. இந்த சம்பவம் தொடர்பாக காவல்துறையில் புகார் அளிக்கப்பட்டுள்ள நிலையில் இனிவரும் காலங்களில் இரவு நேரமும் பெட்ரோல் பங்க் செயல்பட அனுமதிக்க வேண்டும் என கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் மயிலம் சாலையில் பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட இருசக்கர வாகனத்தில் மதுபானம் கடத்திய சக்திவேல் என்பவரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். காவல்துறையினர் சோதனையில் ஈடுபட்டிருந்த போது அவ்வழியாகச் சென்ற சக்திவேலை நிறுத்தி விசாரித்துள்ளனர். கேள்விகளுக்கு முன்னுக்கு பின் முரணாக பதிலளிக்கவும் சந்தேகமடைந்த காவல்துறையினர் சக்திவேல் வைத்திருந்த பையை சோதித்த போது அதில் புதுச்சேரியில் இருந்து கடத்தி வரப்பட்ட 265 மதுபாட்டில்கள் சிக்கியது. இதைத் தொடர்ந்து சக்திவேலை கைது செய்த காவல்துறையினர் அவரிடம் இருந்த 40,000 ரூபாய் மதிப்பிலான மதுபாட்டில்களையும் இருசக்கர வாகனத்தையும் பறிமுதல் செய்தனர்.
பொள்ளாச்சி சுற்றுவட்டார பகுதிகளில் பலத்த காற்றுடன் மழை பெய்தது. இந்நிலையில் ஆனைமலை பகுதியை அடுத்த ஐயாமடையில் வீசிய பலத்த காற்று காரணமாக மேஃப்ளவர் மரம் ஒன்று சாலையில் வேரோடு சாய்ந்தது. இதனால் அப்பகுதியில் வாகனங்கள் செல்ல முடியாமல் நீண்ட நேரம் அணிவகுத்து நின்றன. இந்த நிலையில் மரமறுக்கும் இயந்திரத்தோடு அவ்வழியாக சென்ற ஒருவர் இயந்திரம் மூலமாக மரத்தை வெட்டி அப்புறப்படுத்தினார். இதைத் தொடர்ந்து போக்குவரத்து சீரானது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சேந்தமங்கலத்தில் கடந்த 15 ஆண்டுகளாக கூரை மண் வீட்டில் வசித்து வரும் மக்கள் வீடு வேண்டிய அடுப்பு, காய்கறி உள்ளிட்டவற்றை எடுத்து வந்து ஆட்சியர் அலுவலகத்தில் சமைத்து சாப்பிடும் போராட்டத்தில் ஈடுபட முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. வீடு வழங்க வேண்டி பலமுறை மனு அளித்தும் எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை என மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
அந்த ஓட்டை பழைய ஓட்டெல்லாம் எடுத்து எடுத்து அதிலே போட்டு அதிலே குடும்பம் எடுத்துக்கணும். பாம்பு நுழைஞ்சிச்சு. 4 பேர் வந்து அந்த பாம்பை குத்தி இழுத்துன்னு வந்து வெளியே போட்டு கொளுத்துனாங்க. பிள்ளைங்க பைப்பு தான் அந்த வீட்டுல படுக்க.
தங்களுக்கு கலைஞர் வீடு வழங்கும் திட்டத்தின் கீழ் வீடு வழங்க கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியரை நேரில் சந்தித்து மனு அளித்தனர். சென்னை கிளாம்பாக்கம் பேருந்து நிலைய நுழைவு வாயிலில் தற்காலிக அரசு பேருந்து ஓட்டுநர்கள், நடத்துனர்கள் பணியை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். பணி நிரந்தரம், ஓட்டுநர் தனியாகவும் நடத்துனர் தனியாகவும் பணியில் சேர்க்க புதிய அரசாணை வெளியிடுவது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னையில் உள்ள 33 பணிமனைகளில் இருந்தும் ஊழியர்கள் போராட்டத்தில் பங்கேற்றனர்.
அது மட்டும் இல்லாமல் நாங்கள் பணியாற்றக்கூடிய எங்களுடைய ஊழியர்கள் தற்காலிக ஊழியர்கள் இருக்காங்க. நாங்க எல்லாருமே 2 வருஷத்துக்கு மேல பணியாற்றணும்னு சொன்னோம். அதனால எங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து அதன் அடிப்படையில எங்களை பணி நியமனம் செய்ய தமிழக அரசும் போக்குவரத்து துறையும் அதற்கான உத்தரவை பிறப்பிக்க வேண்டும்.
இந்த போராட்டத்தால் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் முன்பாக ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டிருந்தனர்.
தமிழ்நாடு congress சட்டமன்ற குழு தலைவர் ராஜேஷ்குமார் உள்ளிட்ட 3 பேருக்கு 3 மாத சிறை தண்டனை மற்றும் 100 ரூபாய் அபராதம் விதித்து நாகர்கோவில் முதன்மை நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. 2014ஆம் ஆண்டு கன்னியாகுமரி மாவட்டம் மிடாலம் பகுதியில் அரசு புறம்போக்கு நிலத்தில் கட்டப்பட்ட வீட்டை இடிக்க வந்த வருவாய்த்துறையினரை தடுத்ததாக ராஜேஷ்குமார் உள்ளிட்ட 6 பேர் மீது 7 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. 11 ஆண்டுகளாக நடந்து வந்த வழக்கில் ராஜேஷ்குமார் உள்ளிட்ட 3 பேருக்கு 3 மாத சிறை தண்டனை விதித்து நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் காலி பணியிடங்களை நிரப்புவது உள்ளிட்ட 7 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஊரக வளர்ச்சித்துறை தொழிலாளர்கள் சங்கம் சார்பில் மாநிலம் தழுவிய கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் ஊரக வளர்ச்சித்துறையில் பணிபுரியும் துப்புரவு பணியாளர் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
வட்டார மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்களுக்கு ஊதிய உயர்வும், தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை தொழிலாளர் சங்கத்திற்கின்ற தூய்மை காவலர்கள், துப்புரவு பணியாளர்கள், சுகாதார ஊக்குநர்கள், மேல்நீர் தேக்கத்தொட்டி இயக்குபவர்களுக்கு அனைத்து நில தொழிலாளர்களுக்கு PF, EF போன்ற அரசுடைய சலுகைகளை வழங்க வேண்டும் என்று ஏற்றுக்கொண்டார்கள். அந்த கோரிக்கைகளும் இன்னும் நிறைவேற்றப்படவில்லை.
9 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி டாஸ்மாக் தொழிற்சங்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு சார்பில் தமிழ்நாடு முழுவதும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கோவை ஆட்சியர் அலுவலகம் அருகே நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும், பணி ஓய்வு வயதை 60ஆக உயர்த்துவது உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்தனர்.
நடப்பு சட்டமன்ற கூட்டத்தொடரில் டாஸ்மாக் ஊழியருடைய நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று மெத்த பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். நிறைவேற்றாத பட்சத்தில் டாஸ்மாக்கில் இருக்கக்கூடிய இதர தொழிற்சங்கங்களையும் இணைத்து அடுத்த கட்டமாக சட்டப்படியான ஒரு வேலைநிறுத்தத்தை நோக்கி செல்லுவோம் என்பதை இந்த நேரத்தில் எச்சரிக்கையாக கவனப்படுத்துகிறோம்.
இதேபோல திருவள்ளூர், விருதுநகர் உள்ளிட்ட இடங்களிலும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வக்ஃபு வாரிய திருத்தச் சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தி திருக்கோவிலூரில் ஐக்கிய ஜமாத் கூட்டமைப்பு சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் 200க்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் உட்பட அனைத்து அரசியல் கட்சியினரும் கலந்து கொண்டு ஒன்றிய அரசுக்கு தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்தனர். முன்னதாக திருக்கோவிலூர் ஏரிக்கரை மூலையில் இருந்து ஸ்டேட் பேங்க் வரை ஐக்கிய ஜமாத் கூட்டமைப்பின் சார்பில் பேரணி நடைபெற்றது. திரிசூலம் ரயில்வே கேட் பகுதியில் புதிய மேம்பாலம் அமைக்க ரயில்வே அதிகாரிகள் மற்றும் தமிழக நெடுஞ்சாலை அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர். திரிசூலம் ஊராட்சியில் வசிக்கும் சுமார் 50,000 பேர் ரயில்வே கேட்டை கடக்க வேண்டும் என்பதால் அவசர தேவைக்கு கூட காத்திருக்கும் நிலை உள்ளது. கடந்த 2000ஆம் ஆண்டு சுரங்கப்பாதை அமைக்க முடிவு செய்தபோது கடின பாறைகள் உள்ளதால் பணி தடைபட்டது. இந்நிலையில் 25 ஆண்டுகளாக தடைபட்ட பணியானது விரைவில் தொடங்கவுள்ளது. இதற்காக ரயில்வே மற்றும் தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் உள்ளிட்டோர் நேரில் ஆய்வு செய்தனர். திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை அடுத்த அக்கரப்பாக்கம் கிராமத்தில் அரசுக்கு சொந்தமான மேய்க்கால் புறம்போக்கு நிலம் சட்டவிரோதமாக லே அவுட் போட்டு விற்பனை செய்யப்படுவது தொடர்பாக நடவடிக்கை எடுக்கக் கோரி கிராம மக்கள் 50க்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளித்துள்ளனர். 27 ஏக்கர் புறம்போக்கு நிலத்தில் சுமார் 7.88 ஏக்கர் நிலத்தை அந்த பகுதியைச் சேர்ந்த சிலர் ஆக்கிரமித்து வீட்டு மனைகளாக பிரித்து விற்பனை செய்வதாக அந்த பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். உதகையில் விவசாயிகளுக்கு வழங்க வேண்டிய மானியத் தொகையை வழங்குவதில் சுமார் 8 லட்சம் ரூபாய் வரை மோசடி செய்த பாரத ஸ்டேட் வங்கி அதிகாரியை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். விவசாய கடன் வழங்கும் பிரிவில் பணியாற்றி வந்த செந்தில்குமார் மானியத் தொகையை பயனாளர்களின் வங்கிக் கணக்கில் வரவு வைக்காமல் தனக்கு தெரிந்தவர்களின் வங்கிக் கணக்கில் வரவு வைத்து மோசடியில் ஈடுபட்டது வங்கியில் நடைபெற்ற தணிக்கையில் தெரியவந்தது. இதுகுறித்து வங்கி தலைமை மேலாளர் காவல்துறையில் புகார் அளித்ததன் அடிப்படையில் செந்தில்குமார் கைது செய்யப்பட்டுள்ளார். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் தொடர் தோல்வியை அடுத்து சென்னை அணி விளையாடும் போட்டிகளுக்கான ஆர்வம் ரசிகர்கள் மத்தியில் குறைந்துள்ளது. சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெற இருக்கும் சென்னை மற்றும் ஹைதராபாத் அணிகளுக்கிடையிலான போட்டிக்கான டிக்கெட் முன்பதிவு நடைபெற்றது. வழக்கமாக ஆன்லைனில் டிக்கெட் விற்பனை தொடங்குவதற்கு முன்பாகவே 4 முதல் 5 லட்சம் ரசிகர்கள் வரை வரிசையில் காத்திருப்பார்கள். ஆனால் இந்த முறை 50,000 ரசிகர்கள் மட்டுமே காத்திருக்கின்றனர். தொடரின் தொடக்கத்தில் 15 நிமிடங்களிலேயே விற்று தீர்ந்த டிக்கெட்டுகள் இந்த முறை 3 மணி நேரத்திற்கு பிறகே முழுமையாக விற்றன.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அடுத்துள்ள காட்டுக்கூடலூர் பகுதியில் உள்ள ஏரியில் 9 நவகிரக சாமி கற்சிலைகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. ஏரியில் குளிக்க சென்றவர்கள் நீரில் மூழ்கி பார்த்தபோது ஒரே இடத்தில் 9 கற்சிலைகள் மூழ்கி கிடந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த சிலைகளை அருகில் உள்ள சிவன் கோவிலில் வைத்து கிராம மக்கள் வழிபட்டனர். இதைத் தொடர்ந்து கண்டுபிடிக்கப்பட்ட சிலைகள் தொடர்பாக காவல்துறை மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.